சாதி ஒழிப்பு புத்தகத்துல சாதியை ஒழிக்கப்பட முடியாததுக்கான நான்கு காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்தாங்க. அதே சாதி ஒழிப்பு புத்தகத்துல சாதியை ஒழிப்பதற்கான மூன்று வழிமுறைகள் என்னன்னு பாபா சாஹிப் சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சாதி ஒழிப்புக்கான மூன்று வழிமுறைகள் என்னென்ன, அந்த மூன்று வழிமுறைகள் மூலமாக சாதியை ஒழிக்க முடியுமா, அப்படி ஒழிக்கப்பட முடியலன்னா என்ன பண்ணலாம், ஒருவேளை சாதியை வந்து அந்த மூன்று வழிமுறைகளை செயல்படுத்தி ஒழிக்கப்பட முடியல அப்படின்னா அதுக்குள்ள வேற என்ன ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் இருக்கு, ஆல்டர்னேட்டா வேற என்ன கோட்பாட்டை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் முன்வைக்கிறார் அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜெய்பீம் அன்பு சகோதரர்களே, நான் உங்கள் Mr Blue. முதலாவது வழிமுறையை பொறுத்த வரைக்கும் பிராமணர்கள் தங்களுடைய அகவரம்பிலிருந்து விடுதலை அடைஞ்சு சாதி ஒழிப்புக்கு தலைமை தாங்க முன் வரணும். இதுதான் முதலாவது வழிமுறை. எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா இன்னொரு புத்தகத்துல வால்யூம் நைன்ல உள்ள what Congress Gandhi have done to the untouchable அப்படின்ற புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸா எடுத்துக்காட்டை சொல்லுவாருங்க. என்ன எடுத்துக்காட்டுன்னு பாத்தீங்கன்னா, பிரான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா புரட்சி ஏற்பட்டு முடிஞ்ச பிறகு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அதாவது சமத்துவமான ஒரு சமூகத்தை உருவாக்கணும், ஒரு நாட்டை ஜனநாயக தன்மையான ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது மக்கள் பிரதிநிதிகள், மதகுருமார்கள், அப்புறம் அந்த நாட்டுல உள்ள ஆளும் வர்க்கம், இவங்க எல்லாமே ஒன்னா உட்காந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. சமத்துவமான ஒரு சமூகத்தை உருவாக்கணும், குடியரசான ஒரு நல்ல நாட்டை உருவாக்கணும்னு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் பொழுது அந்த ஆளும் வர்க்கத்துல இருந்து மதகுருமார்கள் இருந்து எல்லாருமே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தங்களுக்கான சிறப்பு உரிமைகள், தங்களுக்கான சிறப்பு அதிகாரங்கள் எதுவுமே தேவை கிடையாது. பொதுவான சட்டம், உங்களுக்கு ஒரு ஓட்டா, காமன் மேனுக்கு ஒரு ஓட்டா, எங்களுக்கும் ஒரு ஓட்டு, காமன் மேனுக்கு என்ன சட்டம் பொருந்தோ அந்த சட்டமே எங்களுக்கும் பொருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடைமைகள் உரிமைகள் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு சாதாரண மக்களோட ஒண்ணுக்குள்ள ஒன்னா கலந்துக்கிறாங்க. ஜப்பானோட சமூகமும் ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நான்கு சமூகங்களா தாங்க இருந்திருக்கு. டாப் லெவல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா டாமியோஸ்னு சொல்றாரு. டாமியோஸ் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் இருக்காங்க. அதுக்கு அடுத்த லெவல்ல வந்து சாமுராய் இருக்காங்க, படை வீரர்கள். அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் பேர் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காமன் மேன் அப்படின்னு சொல்லக்கூட ஹெமிங் அப்படின்றவங்க, அவங்க வந்து காமன் மேன், விவசாயிகள், உடல் உழைப்பு பண்றவங்க, சம்பாதிச்சு அந்த நாட்டுக்கு கொடுக்குறவங்க, இவங்க வந்து காமன் மேனா இருக்காங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடியில இருந்து மூணு கோடி பேர் இருக்காங்க. இந்த மூணு கோடி பேரோட வாழ்வும் மரணமும் அந்த இருபது லட்சமா இருந்த சாமுராய்களோட கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கீழே பாட்டம் லெவல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூகம் இருக்காங்க, கிட்டத்தட்ட அடிமைகள் மாதிரி. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிலப்பிரபுத்துவம் எல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டு, அதாவது அந்த அடிமைத்தனங்கள் இந்த மாதிரியான நிலப்பிரபுத்துவம் எல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டு ஒரு குடியரசான ஒரு ஜனநாயகமான ஒரு ஜப்பானை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும். நாட்டுப்பற்றால உந்தப்பட்ட மேல உள்ள எல்லாருமே, அதாவது டாமியர்ஸ்ல இருந்து சாமுராயில இருந்து எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்குன்னு இருக்கிற சிறப்பு அதிகாரங்கள் சிறப்பு உரிமைகள் எதுவுமே தேவை கிடையாது, காமன் மேனுக்கு என்னென்னலாம் பொருந்துமோ அதன்படியே நாங்களும் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய உடைமைகள் உரிமைகள் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு சாதாரண மக்களோட ஒண்ணுக்குள்ள ஒன்னா கலந்துக்கிறாங்க. இந்த ரெண்டு நாட்டுல ஏற்பட்ட புரட்சி இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு நாட்டுல கவர்னிங் கிளாஸா இருக்கிறவங்க, ஆளும் வர்க்கமா இருக்கிறவங்க, தங்களுடைய சிறப்பு உரிமைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு எப்படி சாதாரணமா வந்தாங்களோ அந்த மாதிரி பிராமணர்கள் வரணும். பிராமணர்கள் தனக்கான சிறப்பு அதிகாரத்தை, தனக்கான சிறப்பு உரிமைகளை தூக்கி போட்டுட்டு அவன் சாதி ஒழிப்புக்கு தலைமை தாங்கி சாதாரண மக்களோட நடத்தப்படுற அந்த போராட்டங்களை புரட்சிகள் எல்லாம் ஒண்ணு கலந்து சாதி ஒழிக்க தலைமை தாங்க வரணும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது வழிமுறையை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தோட ஒட்டுமொத்த புனித புத்தகங்களும் அகற்றப்பட்டு விட்டு ஒரே புனித புத்தகம், அதாவது எல்லா இந்துக்களும் ஒட்டுமொத்த இந்துக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே புனித புத்தகம் எழுதப்படணும் அப்படின்னு சொல்றாருங்க. எப்படி இஸ்லாமியர்களுக்கு வந்து குரான் இருக்கோ, கிறிஸ்தவர்களுக்கு வந்து பைபிள் இருக்கோ, புத்திஸ்டுகளுக்கு தம்மபதா இருக்கோ, அந்த மாதிரி ஒட்டுமொத்த இந்துக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புனித புத்தகம் எழுதப்படணும். அந்த புனித புத்தகம் சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கணும், சகோதரத்துவ அடிப்படையாக கொண்டிருக்கணும், சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கணும். அந்த மாதிரியான ஒரு புனித புத்தகம் எழுதப்படணும். இதுதான் வந்து ரெண்டாவது வழிமுறையா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. மூன்றாவது வழிமுறையை பொறுத்த வரைக்கும் புரோகிதம் வந்து பொதுமைப்படுத்தப்படணும்னு சொல்றாங்க. எல்லா மக்களுக்கும் புரோகிதம் வந்து பொதுமைப்படுத்தப்படணும். எப்படி இன்னைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அந்த மாதிரி புரோகிதத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும் ஒரு புரோகிதரா வந்து ப்ரொமோட் பண்ணணும். அவங்க எந்த சாதியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, புரோகிதம் வந்து பொதுமைப்படுத்தப்படணும். அப்படி பொதுமைப்படுத்தப்பட்டா அது ஒருவேளை சாதியை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு காரணங்களும் மூன்று வழிமுறைகளும் செயல்படுத்தப்படாத வரைக்கும் சாதியை வந்து ஒழிப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாருங்க. இதெல்லாம் இந்து சமூகத்துல பாசிபிலிட்டி அப்படின்னா கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், நான் வந்து ஜனநாயகமான ஒரு சமூகத்தை, ஜனநாயகமான ஒரு கோட்பாடு உள்ள ஒரு இடத்துக்கு போலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஒருவேளை இன்கேஸ் நீங்களும் அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா ஜனநாயகமான சமூகமா உங்க சமூகம் மாறணும், ஜனநாயக தன்மை கொண்டவர்களா நீங்க மாறணும்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் ஜனநாயக சமூகமாக ஜனநாயக தன்மை கொண்ட இன்னொரு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மத மாற்றத்தை இன்டைரக்டா ப்ரமோட் பண்ணிட்டு பாபா சாஹிப் அந்த உரையை முடிக்கிறார். இப்படியெல்லாம் இருக்குங்க சாதி ஒழிப்புக்கு. இதுதான் பாபா சாஹிப்பால சாதி ஒழிப்பு புத்தகத்துல முன்வைக்கப்பட்ட கோட்பாடுகள், முடிவுகள் எல்லாமே இதுதான். இதை தாண்டி அரசியல் அதிகாரத்தின் மூலமாகத்தான் சாதியை ஒழிக்கப்பட முடியும்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு ஒரு ஸ்டேட்ல ரெண்டு மூணு தடவை ஆட்சியையும் பிடிச்ச மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருக்கிற திரு கான்சிராம் அவர்கள் இந்த புத்தகத்தை ஒரே நைட்ல மூணு தடவை வேற படிச்சிருக்காரு. மூணு தடவை படிச்சு இதை தான் அவரால் புரிஞ்சிக்க முடிஞ்சுதா? அதாவது சாதி ஒழிப்புக்கான மூன்று வழிமுறைகளை ஒரு தடவை கூட எங்கேயும் அவங்க ப்ரொமோட் பண்ண மாதிரி தெரியல. ஆனா மூணு தடவை படிச்ச திரு கான்சிராம் அவர்கள் அரசியல் அதிகாரத்தின் மூலமாக தான் சாதி ஒழிக்க முடியும்னு சொல்லிட்டு எந்த அடிப்படையில முடிவு பண்ணார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி உங்க முன்னாடி நான் முன்வைக்கிறேன். மேலும் ஆழமான அம்பேத்கரிசத்தை தெரிந்து கொள்வதற்கு இணைந்திருங்கள் மிஸ்டர் புளுவுடன். ஜெய் பீம்.